Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். WrestleManiaல ரோமன் ரெயின்ஸுக்கு துரோகம் செஞ்சுட்டு Seth Rollins கூட Paul haymen சேர்ந்தார். அதன் மூலியமாக Seth Rollins பார்த்தீங்கன்னா WrestleManiaல main event of the WrestleMania வெற்றி பெற்றார். இதை தொடர்ந்து மண்டே நைட்டால் cm punk மற்றும் Roman Reigns ரெண்டு பேருமே Seth Rollins Paul Heyman attack பண்ணும்போது இந்த டீமில் அடுத்த ஒரு ஆளாக பிரான் பிரேக்கர் வந்து ஜாயின் பண்ணியிருப்பார். பிரான் பிரேக்கர் மூலியமாக சிஎம் பாங்கையும் சரி ரோமன் ரெயின்ஸையும் சரி அணு அணுவாக சித்திரவதை பண்ணியிருப்பார். இது எல்லாமே போன வாரம் மண்டே நைட்டாவில் நடந்தது. இந்த வாரம் மண்டே நைட்டால் இவங்க டீம் அப் பண்ணி பேசினாங்க. அப்படி என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத பற்றி தான் தமிழில் நம்ம இந்த சேனலில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் நம்ம wrestling king Tamil சேனலுக்கு வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போகிற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் லைக் பண்ணும்போது அடுத்தடுத்த ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ரெக்கமெண்ட் ஆக ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். WrestleMania முடிஞ்சதுக்கப்புறமா போன வாரம் C M Punk and Seth Rollins Roman Reigns segment நடந்தது. இப்போது இந்த ஷோக்கு வந்த உடனேயே பயங்கரமான வரவேற்பு. ஃபேன்ஸ் எல்லாருமே Seth Rollins தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. அவர் ஹீலா இல்லை ஃபே இல்லை தான் ஃபேஸானே தெரில. ஸோ Seth Rollins பார்த்தீங்கன்னா உங்களுடைய வரவேற்புக்கு ரொம்ப நன்றி. Kansas City welcome to Monday Night Rollins. நான் வந்து ஓஜி ஸ்டைலர்ஸ் அப்படிங்கிற ஒரு புது பேரை அவர் சொல்கிறாரு. அதாவது தன்னை பேருடைய பேருக்கு முன்னாடி ஓஜி ஸ்டைலர் அப்படிங்கிற பேரை சொல்கிறாரு. வழக்கம் போல் I am the visionary, I am the revolutionary Seth freaking Rollins. WrestleManiaவுடைய main event வெற்றியாளர் அப்படின்னு சொன்னால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. என் பக்கத்தில் இருக்காரே பால், அவர் என்ன சிஎம் பாங்குக்கு துரோகம் பண்ணதை பற்றியோ அல்லது ரோமன் ரெயின்ஸுக்கு துரோகம் பண்ணதை பற்றியோ கவலைப்பட்டுட்டு இருக்காரு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா? ஆக்சுவலி அவன் துரோகம் பண்ணலை, விதைச்சிருக்கிறாரு. ஒரு ஸ்டூப்பிட் இடியட்டை வித்துட்டு ஒரு ஃப்யூச்சர் இவன் தான் ரொம்ப டேலண்டானவன் அப்படின்னு தெரிஞ்சு ஒரு குப்பையை தூக்கி எறிஞ்சுக்கிட்டு ஒரு நல்ல பொருள்கிட்ட வந்திருக்கிறாரு. பால் ஹேமனை பொறுத்த வரைக்கும் யாரை எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறது தெரியும். அதுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த விஷயத்தை நான் சொல்லியாகணும். நீங்கள் எல்லாருமே we the one அப்படின்னு சொல்லுங்கள். இது ரோமன் ரெயின்ஸுக்காக இல்லை, எங்களுக்காக. ஏன்னா Paul haymen இருக்கிற வரைக்கும் தான் அந்த டீம் வந்து we the one. இப்போது Paul haymen எங்கள் கூட இருக்கிறாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? நாங்கள் தான் we the one. இதுக்கப்புறமா நீங்கள் தான் எங்களை பற்றி பேசணும். வருங்காலம் வந்து டபிள்யூ எப்படி இருக்கும் தெரியுமா? வருங்காலம் நீங்கள் நினைக்கிற மாதிரி Roman Reigns is the future அப்படின்னு பேசுவாங்களா? C M Punk W to ஓடிட்டு போனவன் is future அப்படின்னு சொல்லுவாங்களா? இல்லை, இந்த wrestling industry future of the one, we the one, அது எங்களை பற்றி தான் பேசும், என்னை பற்றி பேசும், பால் ஹேமனை பற்றி பேசும், பால் ஹேமன் காய்ஸை பற்றி பேசும், இந்த பிரான் பிரேக்கரை பற்றி பேசும், பிரான் பிரேக்கருடைய ஃப்யூச்சரை பற்றி பேசும். இதுக்கப்புறமா we the one அப்படின்னா Roman Reigns கிடையாது, நாங்கள் தான் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா சாமி ஜெயின் சர்ப்ரைஸாக வராரு. ஸ்டோரிக்கும் இவருக்கும் சம்மந்தம் இல்லையே அப்படிங்கிறது நமக்கு தோணும். பட் ஆனால் இன்னைக்கு சாமி ஜெயின் வராரு. ஏ சாமி, நீ WrestleMania பாத்தியா? நான் வந்து உங்களோட பிரதர், உங்களுடைய ஓஜி லீடர் ரோமன் ரெயின்ஸை வீழ்த்தினதையும் cm punk வீழ்த்தினதையும் பாத்தியா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது சாமி ஜெயின் பதில் சொல்லுவார். Oh yeah, after long time நான் வந்து WrestleMania மிஸ் பண்ணியிருந்தேன். பட் இருந்தாலும் உன்னுடைய மேட்சை பார்த்தேன், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது, ரொம்ப நல்லா கொண்டு போயிருந்தேன். அண்ட் WrestleMania மெயின் ஈவெண்டர் வெற்றியாளர்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி seth Rollins சொல்ல, எஸ் நீ WrestleMania மெயின் ஈவெண்டர் வெற்றியாளர், நீங்கள் வின் பண்ணியிருக்க, இதை நினைக்கும் போது சந்தோஷமாக இருக்குது. பட் நான் உன்கிட்ட கேட்குறது என்னென்னா, வாய் இந்த மாற்றம், எதுக்காக இப்படிப்பட்ட மாற்றங்கள் தேவை செத்? நான் உன்கிட்ட இந்த மாதிரியான விஷயங்களை எப்போவுமே எதிர்பார்க்குறது தான். நீ இந்த மாதிரி மாறுவ, நீ எப்போ வேணாலும் உனக்கு ஃபெரவராக ஒரு விஷயத்த பண்ணுவ அப்படின்னு. பட் ஆனால் எப்படி பால் மாறினார் அப்படின்னு தான் எனக்கு தெரில. உன் கூட இருக்கிறவங்கெல்லாம் மாறி இருக்கிறாங்க. எப்படி இந்த டீம் உருவாச்சு, எதுக்காக உருவாயிருக்குது? ஏய் சாமி, நீ என்னப்பா பேசுகிற? எப்போ பார்த்தாலும் ராமனு ராமனு ராமனுன்னு. இது வந்து நீ நினைக்கிற டீமெல்லாம் கிடையாது. நாங்கள் இப்போ தான் உருவாகிருக்கிறோம். எங்களுக்கு தேவையான ஒரு சில விஷயங்களை இந்த டீமில் நாங்கள் பண்ணுவோம். லாங் டைம் ஃப்ரெண்ட். ஆமாப்பா ஆமாம், நான் உன்னுடைய லாங் டைம் ஃப்ரெண்டு தான், அதெல்லாம் நான் மறுப்பு சொல்லலையே. லாங் டைம் ஃப்ரெண்ட் ஏன்னா நான் போன வருஷம் சர்வே சீரீஸில் வார் கேமில் சண்டை போடும்போது கூட போது இந்த ஓல்டு ஃப்ரெண்ட் என் கூட வரல. அந்த பிரச்சனை மூலியமாக பெருசாகி பெருசாகி இப்போ பலூன் மாதிரி வெடித்து இந்த இடத்துல நம்ம வந்து நிற்கிறோம். <laughs> பாத்தியா பாத்தியா பாத்தியா, கடைசியாக நான் தான் வந்து அந்த வார் கேமில் சேர்றியான்னு சொல்லிட்டு உன்கிட்ட வந்து கேட்டேன். அந்த பிரச்சனை பெருசாகி முடிஞ்சு இப்போ நீ ஏன் கிட்டேயே வந்து நிற்கிது. அதுவும் எப்படி பெருசாக வளர்ந்து நிற்கிது பார்த்தியா? செமே ஓல்டான விஷயங்களை பற்றி பேசாத. நான் ஒரு விஷயத்தை உன்கிட்ட சொல்கிறேன். இந்த இடம் நமக்கு ஏற்ற மாதிரி மாறுறதுக்காக தான். அதே மாதிரி நான் ஒன்று சொல்கிறேன் சாமி, நீ இந்த இடத்துல இருக்காத, நீ போயிரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. நான் உனக்கான நல்ல ஒரு விஷயத்த பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஓ, நீ எனக்கு ஒரு நல்ல விஷயம் பண்ணுற, ஏது இந்த Paul haymen வந்து ஒரு ஃபேரவர் பண்ணுறேன் சிஎம் பங்குக்கு சொல்லிட்டு கடைசியில் தூக்கி வாரி அடித்தானே, அந்த மாதிரி விஷயமா?
இங்கே பாரு, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். இங்கே சில விஷயங்கள் மாறி இருக்கலாம், சில மாற்றங்களை அப்சல்யூட்லி சினிமா அப்படின்னு கூட ரசிகர்கள் சொல்லலாம். பட் ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன், இது வந்து பிளட் லைன் தான். இப்போ இருக்கிறது இந்த இடத்துல நான் பிளட் லைனில் நின்று தான் பேசுகிற மாதிரி எனக்கு தோணுது. அதுக்கு ஃபைவ் ரீசன் நான் சொல்லுவேன். ஆனால் முக்கியமான ரீசன் இந்த Paul haymen. இந்த Paul haymen எங்கே இருக்கிறானோ அதுதான் பிளட் லைன். இந்த Paul haymen எங்கே இருக்கிறானோ அதுதான் பிளட் லைன் ஓஜி சம்பவம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. இதை பார்த்துட்டு சும்மா இருப்பாரா Seth Rollins? அவர் அடுத்த அடுத்த பேசுகிறாரு. இங்கே பாரு சாமி, இது ஒன்றும் உன்னுடைய பிளட் லைன் கிடையாது, இது எங்களுடைய ஏரா, இது எங்களுடைய டீம், இதில் உன் பிளட் லைனை பற்றி பேசாத அப்படிங்கிற மாதிரி சொல்லார். சாமி சைன் பார்த்தீங்கன்னா எஸ் உன் கூட ஒருத்தன் இருக்கிறான, அவனை கூட பார்க்கும்போது எனக்கு பிக் ஜிம் மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. நான் பாரு, பால் ஹேமனை பார்க்கும்போதோ இல்லாட்டா ப்ரான் பிரேக்கரை பார்க்கும்போதோ உனக்கு என்ன தோணுது என்ன வைக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. பட் ஆனால் சாமி, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன், இந்த இடத்துல நீ தேவை கிடையாது. உனக்கு நான் ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியை கொண்டு வந்திருக்கிறேன், இது உனக்காக, அது நீ இந்த இடத்துல வந்ததுக்காக. எங்களுக்கு தேவையான ஒரு விஷயம், அவர் அப்படி தான் சொல்கிறாரு, எங்களுக்கு தேவையான ஒரு விஷயம் இந்த இடத்துல இல்லை, அது ஸ்மாக்டவுன் பிராண்டில் இருக்குது. பிரான் அவனை பார்த்து முறைக்காத, அவனை விட்டுத்தள்ளு. நான் வந்து உனக்கு ஒரு ஆஃபர் தரேன் சாமி, இதே நீ வந்து ஸ்மாக்டவுன் பக்கம் போயிரு, ஸ்மாக்டவுன் பக்கம் உனக்கான ஒரு பெரிய வாய்ப்பை தாரேன், நீ எதிர்பார்க்காத ஒரு வாய்ப்பை. ஆனால் அதுக்கு கைமாறா நீ வந்து இதுக்கப்புறமா ரா பிராண்டுக்கு வரக்கூடாது, ஏன்னா எங்களுக்கு தேவையானது ஒன்று ஸ்மாக்டவுனில் இருக்குது. நீ வந்து ஸ்மா இப்போ ஸ்மாக்டவுனுக்கு போயிடணும், ஸ்மாக்டவுனில் இருக்கிற ஒரு ராக்கு வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. என்ன பாருசாமி, இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி, கொஞ்சம் யோசித்து எடுத்து சொல்லு, இப்போவே நீ சொல்லணும்னு சொல்லிட்டு அவசியம் கிடையாது. நாங்கள் உனக்கு கொஞ்சம் நேரம் தாரோம், அந்த நேரத்தில் நல்லா யோசித்து எடுத்துகிட்டு உன்னுடைய முடிவை சொல்லு அப்படிங்கிற மாதிரி Seth Rollins சொல்லியிருக்காரு. அது என்ன சான்ஸ் தெரியுமா?